ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸில் இருக்கக்கூடிய பாலாஜி முருகதாஸை நான் எந்த இடத்துல பார்த்தாலும் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக வனிதா வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோவில் அவங்க வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது பிக் பாஸ் சீசன் 4 வந்து ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே விறுவிறுப்பாக ஆரம்பிச்சிருக்கு. கடந்த சீசனில் காதலுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் 4 எடுத்துட்டோம் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வர ஏதாச்சும் ஒரு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ சண்டைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த சீசனில் வந்து ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் வீட்டில் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போது கடைசியாக எபிசோடில் கூட பாலாஜி முருகதாஸ் மற்றும் சனம் செட்டி இவங்களுடைய இந்த பிரச்சனை தான் ரொம்பவே பெருசாக காட்டப்பட்டு வந்துட்டுருக்கு. கடந்த எபிசோடில் கூட மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டுச்சு. ஸோ கைகலப்பு ஏற்படுமோ அப்படிங்கிற அளவு கூட நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சிருச்சு. முந்தைய சீசனில் முகேன் ராவ் மற்றும் அபிராமி இவங்க ரெண்டு பேரும் எப்படி அடிக்கிறதுக்கெலாம் அவங்க இது பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த சீசனில் இப்போ இவங்க ரெண்டு பேரை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரியோடையும் சண்டை ஏற்பட்டுச்சு. ஸோ அடுத்தடுத்து சண்டைகள் போய்கிட்டு தான் இருக்குது. இந்த சண்டை வந்து நிஜத்தில் மட்டும் இல்லாமல் எலிமினேஷனில் கூட பார்த்திங்க அப்படின்னா மாறி மாறி அவங்க வந்து நாமினேட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி கூட பார்த்திங்க அப்படின்னா கோர்ட்டு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சக போட்டியாளர்களை பற்றி ஒரு பெட்டிஷன் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த பெட்டிஷன் எழுதும்போது பாலாஜி முருகதாஸ் வந்து என்ன சனம் செட்டி பற்றி கொஞ்சம் தப்பாகவே மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ரொமோவை ஃபஸ்ட்டு வெளியிட்டாங்க. ஆனால் விஜய் டிவி தரப்புலேருந்து அதை வந்து நீக்கிட்டாங்க. இது குறித்து இப்போது வனிதா வந்து கொஞ்சம் கொந்தளிச்சபடி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது சனம் செட்டி பற்றி பாலாஜி முருகதாஸ் ஏன் இப்படி சொல்லணும், தர்ஷன் கூட சனம் செட்டியை பற்றி தப்பாக பேசினார், அதனால தான் நான் வந்து அவரோட சண்டை போட்டேன், ஒரு பெண்ணை பார்த்து இப்படி வந்து எப்படி வந்து அவங்க சொல்லலாம், விஜய் டிவி வந்து இந்த ப்ரொமோ வந்து ஏன் டெலீட் பண்ணாங்க, இந்த விஷயத்தை வந்து அவங்க கண்டிப்பாக டிவியில் வந்து ஒளிபரப்பே ஆகணும், பாலாஜி முருகதாஸ் மட்டும் என் கையில் கிடச்சான் அப்படின்னா அவனை வந்து செருப்பாலேயே அடிப்பேன், அவங்க அம்மா பற்றியே அவன் வந்து தப்பாக தான் பேசிகிட்டு இருந்தான், நான் மட்டும் இந்த பிக் பாஸ் வீட்டில் போனேன் அப்படின்னா அவனை வந்து கண்டிப்பாக செருப்பால் அடித்து நான் இழுத்துட்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆவேசமாக கொந்தளிச்சு வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இவங்க பீட்டர் பாலை திருமணம் பண்ணப்போ எலிசபெத்து மேலே ஒரு தவறான ப்ரொஜெக்ஷன் தான் அவங்க வந்து வச்சாங்க. பீட்டர் பாலை வந்து கூகுள்லேயே தேடப்படக்கூடிய ஒரு நபராக இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எலிசபெத் அவர்களை தப்பாக தான் அவங்க வந்து காட்டினாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களை வந்து எந்த செருப்பால் அடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை பற்றி மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது சனம் செட்டி வந்து அந்த அழகி போட்டியில் கலந்து டைட்டில் வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பாலாஜி வந்து எழுதியிருக்கிறாரு. ஸோ இந்த கண்டென்ட்டை வந்து அவங்க வந்து அந்த ப்ரொமோவை வந்து ஏன் நீக்கினாங்க அப்படின்னா, ஸோ இந்த கண்டென்ட்டுக்கு நிறைய எதிர்ப்புகள் வந்து மக்கள்கிட்ட வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி ஒரு எதிர்ப்பு வரும்போது பிக் பாஸ் வீட்டில் இருந்து பாலாஜி முருகதாஸ் வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். கடந்த சீசனில் மகத்தை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அதேமாதிரி பாலாஜி முருகதாஸை வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். பாலாஜி முருகதாஸ் வந்து இந்த சீசனை விட்டு வெளில போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பி வந்து கம்மியாயிடும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ அந்த ப்ரொமோவை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க, அதை வந்து ஒளிபரப்பாகலை அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து இப்போ கருத்து சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.